நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு one point five zero acre, ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. பொள்ளாச்சிக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்க ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோங்க. வாஸ்துப்படியும் அமைஞ்சிருக்குது. லேண்டை பொறுத்தளவுக்கு நம்ம உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா அளவான வயசு நாட்டு தென்னை மரங்களோட மொத்தமாக வந்து ஒன்றரை ஏக்கர் வருதுங்க. ஒன்றரை ஏக்கருக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு நூறு தென்னை மரம், ஒரு ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் டென் வந்து அதிகபட்சமாக வந்து ஒன் டென் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக வருதுங்க. நாட்டு தென்னை மரம் எல்லாமே நாட்டு வெரைட்டிங்க. பாதி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அளவான வயசு மரம், ஒரு பத்து வயசு மரம் இருக்குது. மீதி பாதி வந்து ஒரு இருபது வயசு மரம். எல்லாமே வந்து அளவான வயசில் காப்பு வந்து நல்ல காப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வாங்கி நல்லபடியாக மெயின்டைன் பண்ணும்பொழுது சூப்பராக வந்து உங்களுக்கு லேண்டு வந்து நீட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வேறு ப்ராப்பர்ட்டி தேவைப்படுது, இந்த ஒரு ஏக்கர் மாதிரி உங்களுக்கு இந்த ஒன்றரை ஏக்கர் தேவைப்படுது, ஒரு ஏக்கர் தேவைப்படுது, ரெண்டு ஏக்கர் தேவைப்படுது, கிணத்துக்கடவு பொள்ளாச்சி ஏரியாவில் தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். டேரெக்டாக லேண்டை வந்து விசிட் பண்ணுறதுக்கு Om Sai YouTube channel number வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் விசிபிள் ஆகும். இந்த நம்பருக்கு நீங்கள் contact பண்ணிவிட்டு நேரில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ தேவைகளை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு டேரெக்டாக வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி பொள்ளாச்சிலேருந்து அதிகபட்சமாக ஒரு எயிட் கிலோமீட்டர் வரலாமுங்க. தெற்கு நோக்கி சமத்தூர் கூட நம்ம போக தேவையில்லை. சமத்தூருக்கு பிஃபோராகவே வந்து ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்துடுது. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரீசனபிளான பட்ஜெட்டில் வந்து லேண்ட் ஓனர் சொல்லியிருக்காரு. மெயின்டெனன்ஸ் பொறுத்தளவுக்கு ப்ராப்பர்ட்டி பாருங்கள், நல்லபடியாக வச்சுருக்கிறாங்க. அதிகபட்சமாக நீங்கள் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மரங்களுக்கு ஒரு பதினஞ்சு வயசு தான் இருக்குங்க. அந்தளவுக்கு அளவான வயசு. நாட்டு வெரைட்டி மரங்கள் எல்லாமே நாட்டு மரங்கள் வச்சுருக்காங்க. மீதி பாதி வந்து உங்களுக்கு காமிச்சிருப்போம். அது வந்து உங்களுக்கு ஒரு பத்து வயசு பத்து வயசுங்க கூட இருக்காதுங்க, பத்து வயசுக்கு குறைவாக இருக்கிற மரங்கள் தான். ஸோ நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா வெல் அண்ட் குட்டாக நீங்கள் மெயின்டைன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க. மற்றபடி ரிட்டனும் நல்லாயிருக்கும். தோப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அசட்டாக வந்து உங்களுக்கு வந்துடுங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். என்ன ரேஞ்சுக்கு உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஏக்கர் அறுபது லட்ச ரூபாய்க்கு நம்ம முடிச்சு கொடுக்கலாம். அறுபது லட்சத்துக்கும் குறைவாகவே பேசிக்கலாம். நீங்கள் கிரையத்தை வந்து வேகமாக பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து அறுபது லட்ச ரூபாயிலேருந்து எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி பேசணுமோ அந்தளவுக்கு நம்ம கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாமுங்க. கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது உங்களுக்கு. கிணத்துலேருந்து நீங்கள் தண்ணீர் எடுத்து விட்டிங்கன்னா சொட்டு நீர் பாசனம் மூலமாக வந்து உங்களுக்கு எல்லா மரங்களுக்கும் வந்து தண்ணீர் பாஞ்சிக்கும். எல்லா மரங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வட்டப்பாத்தி போட்டு க்ளியராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து இப்போ எந்த அளவுக்கு ஒரு மெயின்டைன் பண்ணுறாரோ அதை அப்படியே கேட்டுட்டு அதே மாதிரி ஃப்ளோவை மெயின்டைன் பண்ணிங்கன்னா காப்பு வந்து இப்போவே நல்லா டீசெண்டாக நீட்டாக இருக்குங்க. இதே அளவு காப்பு வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டி பற்றி லீகலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த லீகல் பிரச்சனையும் கிடையாது. தடம்பலி ப்ராப்ளமும் வந்து உங்களுக்கு கிடையாது. எல்லாமே டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது, செக் பண்ணியாச்சு. நீங்களும் வந்து பார்த்துக்கிட்டு உங்களுக்கு லேண்டை பிடிச்சிருக்குது அப்படின்னா டேரெக்டாக பேசும்பொழுது நீங்களும் செக் பண்ணிக்கலாமுங்க. கிணறு கிணறு பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணீர் கொடுக்கலாம். மொத்தமாக அவர் வந்து அதிகமாக காடு வச்சுருக்காரு. ஒரு ஒன்றரை ஏக்கர் மட்டும் பார்டரில் உங்களுக்கு பிரித்து கொடுக்குறாரு. ஒன்றரை ஏக்கர் பிரித்து கொடுக்குறதுனால தனி கிணறு இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிணறு வந்து தனியாக ஒரு ஒருத்தர் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு இந்த லேண்ட் ஓனரு.
இப்போ உங்களுக்கு கொடுக்கறதுனால வந்து ரெண்டு நாள் தண்ணீர் வந்து உங்களுக்கு நம்ம இந்த கிணற்றுலேருந்து வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம். கிணறு இருக்குதுங்க, போர் இருக்குது, ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேண்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. சாயிலை பொறுத்தளவுக்கு வந்து செம்மண் காடு, நல்ல மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஏரியாங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஹாட் சீசனில் கூட எந்த அளவுக்கு க்ரீனிஷாக இருக்குன்னு ஏரியா நல்லா க்ரீனரியாக இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு லேண்டை பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. பிஏபி பாசனம் இந்த வாட்டர் சோர்ஸ் மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கிணறு போர் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணீரும் வந்து உங்களுக்கு வந்துடுதுங்க. ஸோ எல்லாமே அடக்கமாக லேண்டில் அமைஞ்சிருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டி வந்து லோ பட்ஜெட் உங்களுக்கு அறுபது லட்ச ரூபாய்க்கு வந்து அறுபது லட்ச ரூபாய்க்கு குறைவாகவே நம்ம பேசிக்கலாமுங்க. ஏக்கரு மொத்தமாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர் இருக்குதுன்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.